சார், எனக்கு ஆஞ்சியோபிளாஸ்டி ஸ்டென்டிங் பண்ணி மூணு நாள் ஆகுது. பார்த்தீங்கன்னா வீட்டில் மாடிப்படி ஏறாத, அந்த பக்கெட்டை தூக்காத, இதை செய்யாத, அதை செய்யாதன்னு எல்லாம் சொல்கிறாங்க. எந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் நான் பண்ணலாம் அப்படின்னு ஏகப்பட்ட பேருக்கு சந்தேகங்கள் இருக்கலாம். உங்களுக்கு ஆஞ்சியோபிளாஸ்டி ஸ்டென்டிங் பண்ணியிருந்தால் உங்களுடைய கார்டியாலஜிஸ்ட்டை நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு டென் டு தேர்ட்டி மினிட்ஸ், பத்து டு முப்பது நிமிடங்கள் காலையில் வெறும் வயிற்றா இருக்கும்போது இல்லை ஈவினிங் டைமில் வாக்கிங் முதல்ல பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது முதல்ல ஒரு த்ரீ மினிட்ஸ் வார்ம் அப் மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பிரிஸ்க் வாக்கிங் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு மூச்சு திணறலோ நெஞ்சு வலியோ இருந்தால் வாக்கிங்கை ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்கள் கார்டியாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் முதல்ல இந்த ten to thirty minutes of walking நீங்கள் ரெகுலராக பண்ணி பழகிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா அந்த மாடிப்படி ஏறுறது வைக்கிறது ப்ராப்ளம் இருக்காது. எம்டி ஸ்டொமக்கில் மாடிப்படி ஏறும்போது எந்த பிரச்சனையும் வராது. அது மாதிரி நீங்கள் வந்து வெயிட் தூக்குறது ஒரு அஞ்சு டு எட்டு கிலோ வெயிட் தூக்கிக்கலாம், சின்ன பக்கெட்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் கண்டிப்பாக உங்கள் இருதய மருத்துவரின் ஆலோசனை பேரில் தான் உங்கள் ஆக்டிவிட்டீஸை நீங்கள் எஸ்கலேட் பண்ணணும்.